கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? Nijam Tv யின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் விசேஷித்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து கர்த்தர் சமூகத்தில் நிறைவான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்று வருவீர்கள் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக ஏசாயா 46ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமீபிக்க பண்ணுகிறேன் அப்படின்னா என்னது? நடக்க போகிறது அல்லது அருகில் வந்திருக்கிறது, சீக்கிரமாய் அது சம்பவிக்க போகிறது. அதுதான் என்னது? சமீபிக்க பண்ணுவேன், நடக்க பண்ணுவேன் என்பது அதனுடைய அர்த்தம். எதை சீக்கிரமாய் சமீபிக்க பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசனம் சொல்கிறது என் நீதியை என்று சொல்கிறது. எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, நம்முடைய ஆண்டவர் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க நீதி நியாயங்கள் புரட்டப்பட்டிருக்கிறதா? உங்க நீதி நியாயங்கள் கால தாமதமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? என் ஆண்டவர் சொல்லுகிறார், என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகருடைய நீதி நியாயங்கள் புரட்டப்படுகிறது நிமித்தமாய், அநேகருடைய நீதி நியாயங்கள் நடப்பது கால தாமதமாகிறபடியினால பல பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டிருக்கிறோம், சந்தித்து கொண்டிருக்கிறோம். பல குழப்பங்களை நம்ம அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். கண்ணீரும் கவலையும் நம்முடைய வாழ்க்கையில பெருகி கொண்டிருக்கிறது. நீதி நியாயங்கள் லேட் ஆகிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு வசனம் உங்களுக்கு நேராக வருகிறது. என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் தம்முடைய நீதியை சமீபிக்க பண்ண வேண்டுமானால் ஒரு காரியம் நம்ம செய்யணும். அது என்னன்னு சொன்னீங்கன்னா, முந்தின வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு செவி கொடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். கர்த்தருக்கு செவி கொடுத்தால் அவருடைய நீதி சமீபிக்க பண்ணப்படும்.
இன்னைக்கு எது எதுக்கெல்லாமோ செவி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தருக்கு செவி கொடுங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். முரட்டுத்தனமான இருதயத்தை மாற்றி, நீதிக்கு தூரமாய் வாழ்கிற வாழ்க்கையை மாற்றி கர்த்தருக்கு செவி கொடுத்தால் அவர் தம்முடைய நீதியை சமீபிக்க பண்ணுவார். உங்களுக்கு நீதி கிடைக்கும். அநீதி உங்களுக்கு விளைவிக்கப்படுகிறது நிறுத்தப்படும். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். உங்களுக்கு கர்த்தர் நீதி செய்வார். அவர் தம்முடைய நீதியை சமீபிக்க பண்ணுவார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், எல்லா இருதய முரட்டு தன்மையை கடின தன்மையை விட்டுட்டு கர்த்தருக்கு செவி கொடுங்கள். உங்களுக்கு கர்த்தர் நீதியை சமீபிக்க பண்ணுவார். அது உங்களுடைய வாழ்க்கையில வரும். கர்த்தருடைய நீதியை நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி நீதி நியாயங்கள் புரட்டப்பட்டு அநேக கவலையும் கண்ணீரும் பெருகியிருக்கிற குடும்பங்கள் ஏராளம் ஐயா. என்னோடு கூட சேர்ந்து நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் யார் யார் ஜெபிக்கிறார்களோ, ஐயோ எனக்கு நீதி நடக்கட்டும், எனக்கு நீதி செய்யுங்கப்பா, என் நீதி நியாயங்கள் புரட்டப்படுகிறது, தேவனே நீதியை என்னுடைய வாழ்க்கையில நீங்க நடத்துங்கன்னு சொல்லுகிற பிள்ளைகளுக்கு நீதியை நீர் சமீபிக்க பண்ண போறபடியால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமக்கு செவி கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீதியை சமீபிக்க பண்ண போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. பிள்ளைகள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். இன்னைக்கு எங்க எங்க போறாங்களோ பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும் ஐயா. பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்கும்படி செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு செவி கொடுங்கள். வேற எதுக்கும் செவி கொடுக்காதங்க. கர்த்தருக்கு செவி கொடுங்கள். கர்த்தர் தம்முடைய நீதியை உங்களுக்கு சமீபிக்க பண்ணுவார். நீங்க ஆசீர்வாதமுள்ளவர்களாக இருப்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.